தாய்மை என்பது ஒரு மகத்தான வரம். இந்த வளர்ந்து வரும் நவநாகரிக காலகட்டத்தில் பலசரக்கு அங்காடிகளை விட செயற்கை கருத்தரித்தல் மையங்களே அதிகமாக காணப்படுகின்றன. இன் விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் எனும் சோதனை குழாய் மூலம் கரு உருவாக்கல் முறை இயற்கையாக கருத்தரிக்க இயலாதோருக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. ஆணிடமிருந்து விந்தணுவும் பெண்ணிடமிருந்து கருமுட்டையும் எடுக்கப்பட்டு பின் ஒரு ஆய்வுக்கூடத்தில் அவை இரண்டும் ஒரு சேரப்பெற்று அது ஒரு கருவாக உருப்பெற்ற பின்பு பெண்ணுடைய உடலில் அவை செலுத்தப்பட்டு ஒரு பெண்ணை செயற்கையாக கருவுற செய்தல்தான் ஐவிஎஃப் முறையாகும். இப்போது பிரபலமாக இருக்கும் இந்த முறை அக்காலத்திலேயே உருவாக்கப்பட்டது என்றால் நம்புவீர்களா? ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு டாக்டர் சுபாஷ் முகோபாத்யாய் என்பவர் உலகின் இரண்டாவது மற்றும் இந்தியாவின் முதல் சோதனை குழாய் குழந்தையை உருவாக்கி பெருமை சேர்த்துள்ளார். ஆனால் டாக்டர் சுபாஷின் சாதனை வங்காள அரசால் நிராகரிக்கப்பட்டது. மேலும் இந்திய அரசாங்கம் அவர் சர்வதேச மாநாடுகளில் கலந்து கொள்ள தடை விதித்தது. வங்காள அரசு அவர் ஆராய்ச்சியின் உண்மைத்தன்மையை ஆராய ஒரு மருத்துவ நிபுணர் குழுவை நியமித்தது. நிபுணர் குழுவின் செயல்பாடுகளாலும் அரசின் விரோதத்தாலும் மனமுடைந்த டாக்டர் சுபாஷ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி டாக்டர் சுபாஷ் தன் உயிரை மாய்த்து கொண்ட கருப்பு நாளாக அமைந்தது. இருபத்தி ஒரு வருடங்களுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவரது சாதனை ஐசிஎம்ஆரால் அங்கீகரிக்கப்பெற்றது.